சில்லிக்கு 1 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், அடுத்து மஞ்சள் தூள் கொஞ்சம், அடுத்ததாக 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சரிசி மாவு 1 ஸ்பூன், 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன் புழிஞ்சிக்கலாம். சாறு நிறையா இருக்குது, அதனால் அரை லெமன் புழிஞ்சிக்கிட்டால் போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு. இப்போ இதை கலந்துருவோம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். மசாலா வந்து நல்லா கலந்தாச்சு. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு போட்டு உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு கூட நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் சிக்கன் சேர்த்துக்கலாம். மசாலா தடவியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள், மசாலா கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப லேயர் மாதிரி நம்ம போண்டா மிக்ஸ்க்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது போல் நம்ம சிக்கன் மேலே நல்லா ஒட்டிகிட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் சில்லி வந்து நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். சில்லி பொரிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டோம். அதை அந்த சில்லியை ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடுங்க. மொத்தமாக போட்டு கிளறி விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த சில்லியில் இருக்க மசாலா எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் போட்டதுமே கலந்து விடாமல் கொஞ்சம் நேரம் விட்டு அதுவாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து கலந்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா வந்து அந்த சட்டிலையும் கரண்டிலையோ இல்லை தனித்தனியாக பிரிஞ்சு வரதோ வராமல் இருக்கும். நல்லா ரெண்டு பக்கம் நல்லா கலந்து விட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சுட்டு சிக்கன் வந்து எடுத்துடலாம்.